நான் காந்திபுரம் போகணுண்ணா, எவ்வளோண்ணா ஆகும்?
ஆ போகலாண்ணா, முந்நூறுரூவா வரும்ண்ணா.
முந்நூறுவாயா? ரயில்வே ஸ்டேஷன் போகும், எவ்வளோண்ணா ஆகும்?
ரயில்வே ஸ்டேஷன் ஆ இரநூறுவா ஆகும்ண்ணா.
சரி, டவுன் ஹால் போகணுண்ணா, எவ்வளோண்ணா ஆகும்?
டவுன் ஹாலா? டவுன் ஹால்னா நூறுரூவா ஆகும். உனக்கு எங்கே போகணும் முதல்ல? நீ எவ்வளோ காசு வச்சிருக்கிற?
நான் ஒன்றும் கோவிச்சுக்காதீங்க, பதிமூணு ரூபா ஐம்பது பைசா இருக்குது.
எது பதிமூணு ரூபா ஐம்பது காசா?
கூட்டிகிட்டு போகிறீங்களா?
எங்கே கொண்டா அந்த காசை கொண்டா.
சில்லறை விழுந்துற போகுது, பத்திரம்.
ஏறி உட்கார்.
ஓடுக்கியா தண்ணிக்கியா உரச்சுக்கியா சந்தனக்கியா ஓடுக்கியா தண்ணிக்கியா கியா கியா உரச்சுக்கியா சந்தனக்கியா கியா கியா.
தம்பி இறங்கு.
அண்ணா, நம்ம வந்த இடமே தானா?
நீ கொடுத்த பதிமூணு ரூபா ஐம்பது காசுக்கு வண்டி ஒரு சுத்து மட்டும்தான் சுத்தும், அதுக்கு மேலே போகாது.
இப்போ என் காசு?
போறியா வண்டி மேலே ஒட்டி ஏத்தவா?
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே சந்தனத்தை அக்கியா கியா.
போடுறா.